ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான நாள், சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, விநாயகரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுன்னா விநாயகர் சதுர்த்தி நல்லா கொண்டாடுவோம். அவருக்கு பிடிச்சமான மோதகம் செய்ய போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. சில பேர் என்கிட்ட கேட்டது, நான் செய்கிற கொழுக்கட்டை உங்களோட கொழுக்கட்டை மாதிரி வரமாட்டேங்குதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கள் வீட்டுக்கு வர்றவங்க கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி நான் செய்கிறேன்னு நான் காமிக்கிறேன். என்னோடய கொழுக்கட்டையில் வெடிப்பு இருக்காது, ஹார்டாக இருக்காது, அப்படியே சாஃப்டாக பஞ்சு போல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு பூரணத்துக்கு நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வைக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. உப்பு போடுறதுல வீடியோ எடுக்கலை. அது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே இங்கே நம்ம மாவை ரெடி பண்ணுவோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளேஸ். இது ரொம்ப முக்கியம். அந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறோம்னு, இந்த மாவு ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது நம்ம கொழுக்கட்டை ஹார்டாக வருதா இல்லை சாஃப்டாக வருதா, வெடிப்பு வருதா, இந்த மாவு ரெடி பண்ணுறதுல தான் இருக்குது. அதுக்கு வந்து நான் இரநூத்தி ஐம்பது கிராம் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். அப்புறம் ஒரு டீஸ்பூனு வந்து நெய் போட்டுக்கிட்டேன். நெய் போட்டுட்டு இந்த தண்ணி ஊற்றுற பாருங்கள், ஆவி எப்படி பறக்குது பார்த்தீங்களா? கொதிக்க வச்ச உடனே எடுத்து ஊற்றணுங்க. நல்லா கொதிக்கணுங்க. இப்போ சில பேர் சூடாக்கிட்டே எடுத்து ஊற்றிக்கிட்டுவாங்க, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த தலப்பலன்னு கொதிக்குது பாருங்கள், பபிள்ஸ் வரும் பாருங்கள் கொதிச்சு. அந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி எடுங்க. கரண்டி வச்சு கிண்டுங்க, கையை வச்சிடாதீங்க. ஏன்னா கொதிக்கிற தண்ணி கை வெந்து போயிடும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு எந்த மாதிரி பதத்தில் இருக்கணும்னா, இடியப்பம் மாவு நம்ம பிணைவோங்க. எல்லோரும் இடியப்பம் புளிவோம். அது இடியப்பம் மாவு எந்த பதத்துக்கு இருக்கோ அந்த பதத்துக்கு நம்ம பிணைஞ்சி மூடி தனியாக எடுத்து வச்சுருவோம். அந்த சூட்லேயே அது இன்னும் வேகணுங்கிறதுக்காக மூடி வச்சிடலாம். இங்கே கடலைப்பருப்பு வெந்துட்டு, இது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அரைக்க தானே போகிறோம், கொஞ்சம் வெந்தால் போதும். அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு அது கூட நாலு ஏலக்காயும் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேங்காயெல்லாம் போடணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு எது என்ன பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து ஒன்றரை கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். போட்டு நல்லா இப்படி வறுத்துக்கலாம். இது ஏன் செய்யணும்னா, ரெண்டு நாளாக ஆனாலும் அந்த கொழுக்கட்டை வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காயை மொதல் நல்லா வறு வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதுக்கு வந்து இப்போ நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்தேன்னா ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இனிப்பு அவ்வளோதான் பிடிக்காது, அதுக்காக நான் குறவாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா கூட போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்தோடனே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் கொழுக்கட்டை எவ்வளோ பெருசாக செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு, ஆறிட்டு ஓரளவுக்கு. இப்போ கையை வச்சு பிணையிற அளவுக்கு வந்துடுச்சு. நல்லா பிணைஞ்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது. கொழுக்கட்டை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு பத்து மணி நேரம் ஆனாலும் இப்போ செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எந்த வெடிப்புமே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லேசாக நீங்கள் சூடு காமிச்சிட்டு கொடுத்தா கூட இப்போ தான் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றீங்களான்னு கேட்குற கேட்பாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நான் வந்து எந்த இலையிலோ அதுலேயே வச்சு எதுவும் பண்ணாமல் கையிலேயே நான் இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி செஞ்சு அதில் உருண்டை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம், உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருண்டையை வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான மோதகம் ரெடி. இதை வந்து நம்ம ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே மாவும் வெந்துடுச்சு, பூரணமும் உள்ளே உள்ளது வெந்தது தான். ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் மிக்சிங் ஆகுறதுக்காக தான் நம்ம வேக வைக்கிறது. ஸோ ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். வேக வச்சு எடுத்தால் சூப்பரான சாஃப்டான வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி பூரணம் மோதகம் ரெடி ஆயிரும். விநாயகருக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், திறந்தோன்னே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏதாவது வெடிப்பு இருக்கா பார்த்தீங்களா? இல்லை. அதே மாதிரி சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்புங்க, நிச்சயமாக உண்மை நான் சொல்கிறது. இந்த மாதிரி நீங்கள் மாவு பிணைஞ்சிங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும். அதனால தான் சில பேருக்கு பிரச்சனை வரும். இப்போ என் வீட்டுக்கார் வந்துட்டார், அவர்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொல்லுவோம், பார்ப்போம் என்ன சொல்கிறாருன்னு.
நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இங்கே
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.